அனைவருக்கும் வணக்கங்க. ஆகஸ்ட் மாதம் வந்து நமக்கு கடன் தீர்க்கக்கூடிய மைத்ரி முகூர்த்தம் வந்து எப்பப்போ வருது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். முதல் நாள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆகஸ்ட் மூணாம் தேதி ஆடி மாதம் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இப்போ வந்து அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா நட்சத்திரம் வந்து அனுச நட்சத்திரம், லக்னம் வந்து விருச்சிக லக்னம். இதுக்கு நமக்கு மைத்ரி முகூர்த்த நேரம் வந்து பார்த்திங்கன்னா பிற்பகல் ஒரு மணி பன்னிரெண்டு நிமிஷத்துலேருந்து மூன்று மணி இருபத்தி மூன்று வரை, சாயந்தரம் மூணு மணி இருபத்தி மூணு நிமிஷம் வரைக்கும் நமக்கு அந்த ஆகஸ்ட் மூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்து இந்த மகி மைத்ரி முகூர்த்தம் வந்து இருக்குது. இந்த இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா மூணு முகூர்த்தம் நமக்கு வந்து மைத்ரி முகூர்த்தம் வந்து கிடைக்குதுங்க, நமக்கு கடன் தீர்க்கக்கூடிய நாள் வந்து. அதுக்கடுத்து ரெண்டாவது முகூர்த்தம் வந்து எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் பதினாலாம் தேதி ஆடி மாதம் இருபத்தி ஒன்பதாவது நாள். அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வியாழக்கிழமை வருது. அந்த வியாழக்கிழமை வந்து நமக்கு நட்சத்திரம் வந்து எப்போ அப்படி எந்த நட்சத்திரம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம் வருது. லக்னம் வந்து மேஷ லக்னம். இப்போ முகூர்த்தம் வந்து எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து இரவில் வருதுங்க. ராத்திரியில் பத்து மணி இரவு பத்து மணி ஆறு நிமிஷத்துலேருந்து பதினோரு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை நமக்கு இந்த முகூர்த்தம் வந்து ஆகஸ்ட் பதினாலாம் தேதி இரவு வந்து நமக்கு இருக்குது. அதுக்கடுத்து அடுத்த முகூர்த்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி ஆவணி மாதம் பதினஞ்சாம் தேதி. அன் அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை வருது. ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று ஆவணி மாதம் பதினஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. அதே திரும்ப நமக்கு வந்து நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா அனுச நட்சத்திரத்தில் விருச்சிக லக்கணத்தில் காலையில் பதினோரு மணி இருபத்தி ரெண்டு நிமிஷத்துலேருந்து மதியம் ஒரு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை இருக்குது. இந்த மூணு மைத்ரி முகூர்த்தம் இந்த மாதம் வந்து நமக்கு வந்து கிடைக்கிது ஆகஸ்ட் மாதத்தில். இந்த மாதத்தில் வந்து நம்ம வந்து கடன் கொடுக்க வேண்டியவங்க, கடன் வந்து நம்ம யாருக்கெல்லாம் அடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அவங்க வந்து நமக்கு வந்து இரவில் தான் வந்து நம்மளால் டைரெக்டாக வந்து நம்ம போய் அடைக்க முடியாது. பகலில் வந்து நம்ம வந்து காலையிலையும் பிற்பகல் மதியத்துலேயும் வந்து நம்ம வந்து கடன் கொடு நம்ம வாங்கினவங்க கிட்ட போய் நேரடியாகவும் கொடுக்கலாம். அப்படி இல்லை பேங்க்கில் போய் நம்ம கட்டணும் அப்படின்னாலும் நேரில் போய் கட்டலாம். அப்படி இல்லைன்னா ஆன்லைனில் வந்து நமக்கு இப்போ வந்து நம்ம கடன் கட்டக்கூடிய வசதிகள் இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த டயத்தை வந்து மி மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு வந்து யாருக்கு வந்து கொடுக்க கொடுக்கணுமோ அந்த கடன் தொகையை வந்து நீங்கள் அந்த நாளில் போய் நான் சொல்லியிருக்க இந்த நாட்கள் எல்லாத்துலேயும் நீங்கள் போய் இந்த மூன்று நாளையும் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதில் நமக்கு ஆகஸ்ட் பதினாலாம் தேதி மட்டும் இரவில் வர்றதுனால அந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களால் அந்த பிற்பகலில் வந்தாலும் சரி, காலையிலையும் வந்தாலும் சரி, அல்லது ராத்திரியில் வந்தாலும் நம்மளால் நேரடியாக போய் பணம் கட்ட முடியலை அப்படிங்கிறவங்க இந்த டயத்தில் ஒரு நீங்கள் கட்ட வேண்டிய பணத்தை வந்து ஒரு கவரில் எடுத்து வச்சுட்டு அதை வந்து நீங்கள் வந்து சாமிக்கிட்ட வச்சு நீங்கள் மனசார வந்து வேண்டிக்கலாம். இந்த மைத்திரி முகூர்த்தத்தில் இந்த நேரத்தில் வந்து நான் இந்த கடனை அடைக்கிறதுக்காக நான் இந்த காசை எடுத்து வைக்கிறேன், என்னோடய கடன் வந்து சீக்கிரம் தீர்ந்தரணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து வேண்டிட்டு அதை வந்து சாமிக்கிட்ட கொஞ்ச நேரம் வச்சுட்டு நீங்கள் அதை எடுத்து வச்சுக்கலாம். அதற்கப்புறம் நீங்கள் அதை போய் உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்ப நீங்கள் வந்து அந்த பணத்தை போய் கட்டிக்கலாம். இதை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக அந்த நம்பிக்கையில் நிறைய பேர் பயனடைஞ்சிருக்காங்க. இந்த மைத்ர முகூர்த்தத்தில் வந்து நமக்கு நகை கடனாக இருக்கட்டும், வீட்டு கடனாக இருக்கட்டும், நம்ம வண்டிக்கு வட்டிக்கு வாங்கின கடனாக கூட நமக்கு வந்து நம்மளோட லோனு எந்த லோனாக இருந்தாலுமே நம்ம இந்த மைத்ர முகூர்த்த நேரத்தில் நம்மளால் கட்டக்கூடிய அமௌண்ட்டை வட்டி கட்டக்கூடிய இன்ட்ரெஸ்ட்டை மட்டுமாவது நம்ம எடுத்து வச்சு கொண்டு போய் கொடுக்குறதும், அப்படி இல்லை நமக்கு ஃபுல் இன்ட்ரெஸ்ட் நம்மளால் கட்ட முடியல அப்படிங்கிறவங்க நீங்கள் வந்து ஒரு நூறுரூபாயோ அல்லது பத்து ரூபாயோ பதினோரு ரூபாயோ நூற்றி ஒரு ரூபாயோ அந்த மாதிரி எடுத்து இந்த நேரத்தில் வந்து நீங்கள் வந்து நான் சொன்ன இந்த மூன்று நாட்களில் அந்த டயத்தில் ஒரு கவரில் வந்து நீங்கள் சேர்த்துக்கிட்டே வரலாம். சேர்த்துக்கிட்டே வந்துட்டு அந்த அமௌண்ட் ஒரு பெரிய அமௌண்ட்டாக வந்த பின்னாடி அதுக்கப்புறம் எப்போ நமக்கு வந்து அந்த பணத்தை கொண்டு போய் கட்டணும்னு நம்ம நினைக்கிறோமோ அசல் தொகைக்கு கூட நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பணத்தை வந்து நம்ம எடுத்து வைக்கலாம். இன்ட்ரெஸ்ட் வந்து இந்த நேரத்தில் கட்டிட்டு இதே நேரத்தில் ஒரு கவரில் வந்து நமக்கு முடிஞ்ச சேமிப்பை வந்து நம்ம அந்த கவரில் போட்டு நம்ம வந்து ஒரு இடத்துல நம்ம வந்து வச்சுக்கிறது நமக்கு வந்து ரொம்ப நல்ல ஒரு ரிசல்ட் வந்து நமக்கு தரும். இந்த மைத்ர முகூர்த்தத்தில் வந்து நிறைய பேர் வந்து கடனை வந்து அடைச்சிருக்கேங்க. முழு கடன் வந்து நீக்கக்கூடிய சக்தி இந்த மைத்ர முகூர்த்தத்துக்கு வந்து இருக்குது. மைத்ர முகூர்த்தம் அப்படின்னாலே நமக்கு வந்து மைத்ரேயன் அப்படின்னு சொன்னாலே நமக்கு வந்து நண்பன் அப்படின்னு அர்த்தம். இந்த முகூர்த்தம் வந்து நமக்கு வந்து நல்ல இந்த இதில் வந்து கிடைக்கிது. அந்த இந்த முகூர்த்தம் எப்பயுமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுஷ நட்சத்திரம் விருச்சிக லக்கணத்துலையும் அஸ்வினி நட்சத்திரம் மேச லக்கணத்துலையும் அந்த இந்த முகூர்த்தம் வந்து விழுகும். இந்த விழுகிற அந்த டயத்தில் தான் வந்து நம்ம பஞ்சாங்கத்துலேருந்து இதை வந்து நம்ம எடுத்து வைக்கிறோம். இந்த மைத்ர முகூர்த்தத்தில் வந்து கட்டாயமாக இதை வந்து நீங்கள் வந்து பயன்பெறுவீங்கன்னு நம்புகிறேன். எல்லாத்துக்கும் இந்த வீடியோ வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.